அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கையை காப்போம் இயற்கையோடு வாழ்வோம் அறக்கட்டளையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மாயகிருஷ்ணன். ஓகே, நம்ம இந்த அறக்கட்டளையில் ஏன் தொடங்கணும், இதை எப்படி செயல்படுத்த போகிறோம், அதனால் நமக்கு என்ன பயன், இந்த மூன்று விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து என்ன பயன்ன்றது அதில் ஒரு மூன்று விதமான பயன்கள் இருக்குது. ஓகேங்களா? இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஏன், அதாவது இதில் பேர்லேயே உங்களுக்கு மீனிங் இருக்கும் ஏன்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்திங்கன்னா இயற்கையை கா பாதுகாக்க போகிறோம், இயற்கையோடு வாழ வாழ போகிறோம். ஓகேங்களா? நம்ம எதிர்கால சந்ததிகளை வாழ வைக்க போகிறோம். ஓகேங்களா? இயற்கையை பாதுகாத்து எதிர்கால சந்ததிகளை வாழ வைக்க போகிறோம். அதுதான் வந்து ஏன் என்ற கேள்விக்கு பதில். அதை விரிவாக பார்ப்போம். அப்போ பாருங்கள், நம்ம காற்றுல ஆக்சிஜன் லெவல் இருபத்தோரு பர்சன்டேஜ் தான் இருக்குது, நைட்ரஜன் எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது இன்றைய நிலைமை. அப்போ பாருங்கள், ஆக்சிஜன் தான் நம்ம வந்து உயிர் வாழறதுக்கு தேவையானது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதில் பார்த்திங்கன்னா பதினேழு சதவீதமாக மாறும்னு சொல்கிறாங்க இயற்கை ஆர்வலர்கள். அப்போ பாருங்கள், அந்த லெவலில் போகும்போது நமக்கு வந்து உயிர் வாழறதுக்கே வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறையாக இருக்கும். அப்போ பாருங்கள், அந்த விஷயத்தை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த அமைப்பை உருவாக்குறோம். அப்போ பாருங்கள், நைட்ரஜனால் என்ன பாதிப்பு? நைட்ரஜன் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம நிறைய பாதிப்பு இருக்குது. அதை மெயினாக வந்து ஒரு தீக்காயங்கள் ஏற்படும். அதாவது பார்த்திங்கன்னா வெப்பத்தோட நைட்ரஜன் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம உடம்புல தேவையில்லாத ஹீட்டாகி கொப்பளங்கள், தீக்காயங்கள் ஏற்படும். அப்புறம் சரும நோய்கள் வரும். அப்புறம் ஆக்சிஜனை வந்து பற்றாக்குறை ஆகும்போது நைட்ரஜனை சேர்த்து சுவாசிக்கும் போது நுரையீரலில் கோளாறுகள் ஏற்படும். இது மாதிரி பிரச்சனைலாம் நிறைய இருக்கும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஆக்சிஜன் இருபத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. அந்த இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து பதினோரு பர்சன்டேஜாக குறைஞ்சா ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஆக்சிஜன் ஐநூற்றம்பது லிட்ரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பத்து லிட்டர் ஆக்சிஜன் சிலிண்டரின் தற்போதைய விலை வந்து ரெண்டாயிரம் ரூபாய். ஆக ஒரு லிட்டர் சிலிண்டர் விலை வந்து ரெண்டாயிரம் ரூபான்னும் போது அதை டிவைட் பண்ணால் பத்து லிட்டருக்கு டிவைட் பண்ணும்போது இரநூறுபா ஒரு லிட்டரோட விலை. இப்போ இன்றைய விலைப்படி ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு ஆக்சிஜனுக்காக ஆகும் செலவு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது லிட்டர் இன்ட்டு இரநூறுவா போட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா. அப்போ பாருங்கள், இருபத்தோரு பர்சன்டேஜ் ஆக்சிஜன் வந்து பதினேழு சதவீதமாக குறையும் போது நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் ஆக்சிஜனை வாங்கி முதுகில் சிலிண்டரை சுமந்துக்கிட்டு தான் நம்ம வந்து சுவாசி சுவாசிக்கிற சுச்சுவேஷன் ஏற்படும். இது வந்து நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு பிரச்சனையாக இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஒரு அமைப்பை உருவாக்கி அதுக்கான சர்வீஸை செய்ய போகிறோம். அந்த சர்வீஸ் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை ஏன் ஏன் செய்கிறோம், ஏன் இதை தொடங்கணுன்றத சொல்லிட்டேன். அடுத்து வந்து எப்படி இதை செய்ய போகிறோம். அப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தன்னார்வல பொறுப்பாளர்களை நியமிக்க போகிறோம். அவங்க மூலமாக தான் வந்து இந்த சேவையை செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்றத சொல்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு ஸ்டேட் கோஆர்டினேட்டர், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அப்புறம் தாலுக் அண்டு பிளாக் கோஆர்டினேட்டரு, அப்புறம் வந்து வார்டு அண்டு பிரான்ச், அதாவது கிளை வில்லேஜ் கோஆர்டினேட்டர்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வார்டு லீடரு, அப்புறம் வந்து வில்லேஜ் லீடர் லீடர்ஸு, அப்புறம் தான் மெம்பர்ஸு. இது மாதிரி தான் வந்து பொறுப்பாளர்களை உருவாக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தன்னார்வல பொறுப்பாளர்கள் மற்றும் தன்னார்வல உறுப்பினர்கள் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் அனைவருக்கும் ஒரு நபருக்கு ஒரு மரக்கன்று வீதம் கொடுப்பதே நம்மளோட இலக்கு. இப்போ பாருங்கள், மரக்கன்று தான் கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஆக்சிஜன் ஆக்சிஜன் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து நம்ம அப்படியே தக்க வைக்கணும்னா, பதினேழு பர்சன்டேஜாக குறையாமல் இருக்கணும்னா நம்ம ஒரே ஒரு விஷயம் மரத்தை தான் வளர்த்தாகணும். அப்போ பாருங்கள், ஒரு நபருக்கு ஒரு மரக்கன்று தான் நம்மளுடைய இலக்கு. ஓகேங்களா? அப்போ அதன் மூலமாக என்ன பயன்? மூணு விதமான பயன்கள் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அப்டேட் வந்து இந்த சேனலில் தான், இயற்கை காப்போம் இயற்கையோடு வாழ்வோம் யூடியூப் சேனலில் தான் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன். அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாத பார்க்கணுன்னா பெல் பட்டனில் கிளிக் கிளிக் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து உடனுக்குடன் வரும். ஓகே, அப்போ இந்த இதை இந்த விஷயத்தை நம்ம பண்ணும்போது என்ன பயனா, ஆக்சிஜன் உற்பத்தி ஆகும். ஓகேங்களா? ஆக்சிஜன் உற்பத்தி ஆகும்போது நம்ம எதிர்கால சந்ததிகளை வந்து பாதுகாக்கலாம். ஓகேங்களா? இயற்கையான சூழ்நிலை அவங்கள விட்டுட்டு போகலாம். அப்புறம் சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்கலாம், ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், ஒரு கம்யூனிட்டியை க்ரியேட் பண்ணலாம். இதில் பாருங்கள், முக்கியமானது தான் கம்யூனிட்டி க்ரியேஷன் தான் முக்கியம். அந்த கம்யூனிட்டியால் எவ்வளோ பெனிஃபிட்ன்றதை நம்ம அதை பார்க்க போகிறோம். இதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் உற்பத்தி. அதாவது ஆக்சிஜன் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து இந்த பாயிண்ட்டை சொல்லிடுறேன். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஒரு நபருக்கு ஐநூற்றம்பது லிட்டர் ஆக்சிஜன் ஒரு நாளைக்கு தேவைப்படுகிறது. அதை உற்பத்தி செய்ய பத்தாயிரம் இலைகள் கொண்ட ஒரு மரம் தேவைப்படுது. அப்போ பாருங்கள், ஒரு பத்தாயிரம் இலை கொண்ட ஒரு மரம் இருந்தால் தான் ஒரு மனுஷனுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து அது உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அப்போ ஒரு நபருக்கு ஒரு மரம் வேணும். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நபருக்கு ஒரு மரக்கன்று வீதம் கொடுத்து வளர் வளர்த்தோமேயானால் அது அந்த மரக்கன்று மூன்று வருடத்தில் பத்தாயிரம் இலைகள் கொண்ட மரமாக வளர்ந்து வர வளர வாய்ப்புள்ளது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், அந்த இன்றைக்கி கொடுக்குற நம்ம மரக்கன்று மூணு வருஷத்தில் வந்து மரமாக மாறும். அது பத்தாயிரம் இலைகள் கொண்ட மரமாக இருக்கும்போது அப்போ ஒரு மனுஷனுக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுக்குது. அப்போ ஒரு நபருக்கு ஒரு மரம் கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய இலக்கு. அப்போ ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணுறது தான் நம்மளுடைய இலக்கு. ஓகேங்களா? இதன் மூலம் நாம் நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு இயற்கையான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஓகேங்களா? First benefit. அடுத்து ரெண்டாவது பெனிஃபிட் பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுத்தல். அதாவது நாம் கொடுக்கும் மரக்கன்றுகளுக்கு அவரவர் வீட்டில் ஏற்படும் உணவு கழிவுகள் மற்றும் காய்கறி கழிவுகளை உரமாக பயன்படுத்துவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுவது தடுக்கப்படுகிறது. அப்போ பாருங்கள், நம்ம காய்கறி அப்புறம் உணவு கழிவுகள் வந்து வெளியே எடுத்து போடும்போது அது சுற்றுச்சூழல் மாசுபடுத்துது. அப்போ அதை தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயற்கை உரமாக மாற்றி அந்த மரக்கன்றுகளுக்கு உரமாக பயன்படுத்த வைக்க போகிறோம். ஓகேங்களா? அதனால் நம்ம சுற்றுச்சூழலையும் வந்து பாது மாசுபடுவதை தடுத்து நிறுத்த போகிறோம். ஓகேங்களா? ரெண்டு பெனிஃபிட்டு.
மூணாவது பெனிஃபிட் பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி கிரி கிரியேஷன். அப்போ பாருங்கள், நம்ம வந்து கம்யூனிட்டி கிரியேஷன் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது உலக நாடுகள் எல்லாமே இதுக்காக தான் அங்கே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு எல்லா நாடுகளும் வந்து விருப்பப்பட்டு இந்தியா கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக கை கோர்க்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மக்கள் தொகை இருக்குது, இந்த மக்கள்கிட்ட எதை வேணாலும் வியாபாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து மக்கள் தொகை இருக்குது, அதை வந்து நம்ம பயன்படுத்தாத நம்ம வந்து ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பயனாளிகளாக தான் நம்ம இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ அவங்களுடைய ப்ராடக்டை பயன்படுத்துகிறவங்களாக தான் இருக்கிறோம். அப்போ பாருங்கள், நம்ம மூலமாக அவங்க தான் டெவலப் ஆகுறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம வந்து சரி அந்த விஷயத்தை நம்ம ஏன் பண்ணல? அப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அதை உற்பத்தி ஏதோ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணால் நம்ம எப்படி அவங்கக்கிட்ட விற்கிறது அப்படின்ற ஒரு தயக்கம், அதை எப்படி விளம்பரப்படுத்துறது, அதுக்கெலாம் செலவாகும். அப்போ அதனால் ஒரு தயக்கம், அதனால் நம்ம பண்ணல. அப்போ நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணால் வாங்குறதுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அப்போ அந்த விஷயத்தை நம்ம ஈஸியாக பண்ணுவோம். அப்போ பாருங்கள், அந்த உற்பத்தி பண்ண பொருளை அதை விற்பனை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு கம்யூனிட்டி தேவை, ஒரு குறிப்பிட்ட மக்கள் தேவை. அப்போ பாருங்கள், அந்த ஒரு குறிப்பிட்ட மக்களை நம்ம உருவாக்கும் போது அவங்க மூலமாக உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதுன்றது தான் இதில் பார்க்க போகிறோம். அப்போ பாருங்கள், நாம் இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்டேட் கோஆர்டினேட்டராக நம்ம வந்து இயற்கையை காப்போம் இயற்கையோடு வாழ்வோம் அறக்கட்டளையில் வந்து ஸ்டேட் கோஆர்டினேட்டராக தன்னார்வலராக வந்து வரீங்க. அப்போ பாருங்கள், நீங்கள் வந்து அடுத்தது அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணணும் தன்னார்வலர்களை. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டேட் கோஆர்டினேட்டர் உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஸ்டேட் கோஆர்டினேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம். அந்த ஸ்டேட் கோஆர்டினேட்டரு அந்த மாவட்டத்தில் இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அவங்க அந்த இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள இருக்க அவங்க அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு தாலுக்கா அண்டு பிளாக்கில் வா பிளாக் அதாவது ஒன்றியத்தில் இருக்கிறவங்கள இருபது பேரை டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அந்த இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வந்து இருபது தாலுக் கோஆர்டினேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ பாருங்கள், நானூறு தாலுக் கோஆர்டினேட்டர் வருவாங்க. அப்போ நானூறு தாலுக் கோஆர்டினேட்டர் வந்து இருபது இருபது ஏரியா கோஆர்டினேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஏரியா கோஆர்டினேட்டர் பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ஏரியா கோஆர்டினேட்டர் வந்துடுவாங்க. அந்த எட்டாயிரம் ஏரியா கோஆர்டினேட்டரு இருபது இருபது ஏரியா லீடரை உருவாக்குவாங்க. அந்த இருபது ஏரியா லீடர் பார்த்திங்கன்னா எட்டாயிரம் டு இருபது பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஏரியா லீடர்ஸ் வந்துடுவாங்க. இப்போ பாருங்கள், இங்கே தான் முக்கியமான விஷயம், ஒரு கம்யூனிட்டி. அந்த ஏரியா லீடர் வந்து அடுத்தது மெம்பர்ஸ் உருவாக்குவாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஏரியா லீடரும் ஒரு இருபது மெம்பர் உருவாக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் மல்டிப்ளை பண்ணி நீங்களே பார்த்துங்க எவ்வளோ வரும்ன்றது. அப்போ பாருங்கள், இது வரலுமே நம்ம நிறுத்திக்குவோம். ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கம்யூனிட்டி உங்ககிட்ட உருவாயிடுச்சு. இப்போ இவங்க வந்து ஒரு இவங்களால் எவ்வளோ பேர் எப்படி பயனடைகிறாங்கன்றதை மட்டும் பாருங்களாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இதை வந்து நம்ம வந்து ப்ரீஃபாக எப்படி பார்ப்போம் எப்படின்னா, ஒரு நிமிஷம். அப்போ பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க. அதாவது இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர். இப்போ இந்த இருபது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது தாலுக் கோஆர்டினேட்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தம் இருபது இன்ட்டு இருபது எவ்வளோச்சு? நானூறு தாலுக் கோஆர்டினேட்டர் வந்துடுறாங்க. இப்போ இந்த நானூறு தாலுக் கோஆர்டினேட்டரும் இன்ட்டு இருபது ஏரியா கோஆர்டினேட்டரை உருவாக்குறாங்க. இந்த இருபது ஏரியா கோஆர்டினேட்டர் இன்ட்டு நானூறு தாலுக் கோஆர்டினேட்டர் போட்டிங்கன்னா எட்டாயிரம் ஏரியா கோஆர்டினேட்டர் வந்துடுறாங்க. இந்த எட்டாயிரம் ஏரியா கோஆர்டினேட்டரும் ஒரு இருபது இருபது ஏரியா லீடரை உருவாக்குறாங்க. அப்போ மொத்தம் வந்து உங்கள் உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஏரியா லீடர் வராங்க. ஓகேங்களா? இப்போ வந்து முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதை தான் நான் சொன்ன பாருங்கள். உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஏரியா லீடர் வராங்க. அதுக்கப்புறம் வந்து மெம்பர்ஸ் வர போகிறாங்க. அதை விட்டுருங்க. இதில் இதுலேயே வந்து ஒரு வர்த்தகம் எவ்வளோ நடக்குதுன்றதை பாருங்களேன். இப்போ எல்லாருமே அவங்களுக்கு தேவையான பொருட்களை ஏதோ ஒரு கடையில் ஏதோ ஒரு இடத்த எப்படி எப்படியோ வாங்குறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு மளிகை பொருட்கள் கிராசரி ஐட்டங்களை அவங்க ஏதோ ஒரு கடையில் வாங்குறாங்க இல்லைங்களா? ஒரு ஏரியா ஒரு நபர் வந்து குறைஞ்சது அவங்க ஃபேமிலி ஃபேமிலிக்கு தேவையானது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கண்டிப்பாக வாங்குவாங்க. அப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்கன்னா எவ்வளோ அவங்க மூலமாக வர்த்தகம் நடக்குது பாருங்கள். இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் நபர்களும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம்னா கிட்டத்தட்ட நாற்பது கோடி சேல்ஸ் நடக்குதுங்க. அப்போ பாருங்கள், ஒரு நாற்பது கோடி சேல்ஸ் நடக்குதுன்னா அதை மூலமாக அதை விற்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும், அடுத்து அதை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடைக்கும், அதை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குது? எதுவுமே கிடையாது. நம்ம அதை வாங்கி பயன்படுத்தி பயனாளராக தான் இருக்கிறோம். நம்மளால் வந்து இப்போ பாருங்கள், உற்பத்தி பண்ணுறது நம்மளாக கூட இருக்கலாம். அதை வந்து வாங்கி மார்க்கெ விளம்பரப்படுத்தி மார்க்கெட் பண்ணுறவங்க ஏதோ ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக இருக்கும். அப்போ பாருங்கள், லாபம் ஃபுல்லாக அவங்களுக்கு தான் மெயினாக போகுது. அதை தான் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து best for future B four F அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இ காமர்ஸ் வந்து பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கியிருக்கிறோம். அந்த இ காமர்ஸ் ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸை நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போடும்போது உங்களுக்கு வீட்டுக்கே வரும். இன் ஃப்யூச்சரில் வந்து ஒரு ஒரு தாலுக்காவிலையும் ரீட்டைல் அவுட்லெட் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அப்போ நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். அப்போ பாருங்கள், இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் உங்களுடைய கம்யூனிட்டியில் இருக்கிற ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேரும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா நாற்பது கோடி சேல்ஸ் நடக்குது. இதை வந்து நம்ம உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் வேல்யூவாக கொடுக்குறோம். அப்போ பாருங்கள், அதை விற்கிறவங்களுக்கு, உற்பத்தி பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் க இன்கம் போனாலும் அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கோடி வந்து அப்படியே மல்டிப்ளை பண்ணி இருபது கோடியாக வந்து டிவைட் பண்ணி இருபது கோடி போனஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த போனஸ் பாயிண்ட்லேருந்து உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இன்கம். அப்போ பாருங்கள், உங்களுக்கு இருபது கோடி போனஸ் பாயிண்ட்லேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா உங்களுடைய இன்கம் பார்த்திங்கன்னா நாற்பது கோடி.
ஓகே, ஓகேங்களா? இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான். அதாவது உங்களுடைய கம்யூனிட்டியை உருவாக்குறோம். அதாவது ஒரு இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு மூலமாக ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குறோம். அந்த கம்யூனிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இப்போ வந்து ஸ்டேட் கோஆர்டினேட்டருக்கு தான் வந்து இந்த வருமானம் இல்லை, அடுத்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கு அதுக்கு அடுத்த லெவல் வருமானம் இருக்கும். அப்போ பாருங்கள், அடுத்த லெவல் வருமானம்னா ஒரு லட்ச ரூபா இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அடுத்து வந்து தாலுக் கோஆர்டினேட்டர், அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பத்தாயிரரூபா வருமானம் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு லெவலில் ஒவ்வொரு வருமானம் வரும். அவங்க அவங்க அடுத்த லெவல் பார்த்திங்கன்னா அடுத்த லெவல் வரும்போது பத்தாயிரம் வருமானம் சம்பாதிக்கணும், அடுத்தது ஒரு லட்சம், அடுத்தது நாற்பது லட்சம் லெவல் யார் வேணாலும் அடையலாம். இதுதான் இந்த கான்செப்ட்டு. அப்போ பாருங்கள், நம்ம ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குறது தான் முக்கியம். அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா வருமான வாய்ப்பை ஈஸியாக ஏற்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஒரு உலக நாட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்தியாவை நோக்கி வராங்க. ஏதோ ஒரு வியாபாரத்தை பண்ணி நம்ம சம்பாரிச்சிக்கலாம், மக்கள் இருக்கிறாங்க, மக்கள்கிட்ட விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை நம்ம ஏன் பண்ணக்கூடாது? ஓகேங்களா? அதனால தான் இந்த ஒரு முயற்சியை நம்ம எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு இது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலனா வந்து டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. என்னுடைய நம்பர் வந்து நான் வந்து இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே, நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது புரிஞ்சிடுச்சு. அடுத்து மறுபடியும் அந்த பேஜுக்கு போவோம். ஓகே சார், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்யூனிட்டி மூலமாக ஒரு மாதம் வந்து நாற்பது லட்சம் ஒரு முறை அவங்க வாங்கினாலும் நாற்பது லட்சங்க. அப்போ மாதம் மாதம் வாங்கினா உங்களுக்கு வருமானம் யோசிச்சு பாருங்கள். அப்போ பாருங்கள், ஒரு பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறான். அது காரணம் என்ன? நம்ம வந்து மூணு வேளை சாப்பிட்டே ஆகணும். நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கிறோம், அவங்க விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்து பணக்காரனாகவே இருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம வந்து அங்கே விற்கிற இடத்துக்கு நம்ம இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தான் இது. இதை வந்து அருமையாக பயன்படுத்திங்க. இதில் முதல் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். இப்போ நீங்கள் ஒரு இருபது பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க டிஸ்ட்ரிக்கு, அப்போ அந்த இருபது பேர் வாங்குறது மூலம் உங்களுக்கு ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். அடுத்து அடுத்த ஸ்டெப்பு பத்தாயிரம் தான் வரும். அடுத்து ஒரு லட்சம், அதுக்கு அடுத்து நாற்பது லட்சம். அதை வந்து ஈஸியாக நம்ம ஒரு ஆறு மாதத்தில் ரீச் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சரை தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த சேனலை வந்து இயற்கையை காப்போம் இயற்கையோடு வாழ்வோம். இதை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்து இதில் தான் நான் கொடுப்பேன். ஓகே, அடுத்தது வந்து இந்த ஸ்டேட் கோஆர்டினேட்டர் தான் இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம். இந்த ஸ்டேட் கோஆர்டினேட்டர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நபர். அப்போ நாற்பது பேர் மட்டும்தான் வந்து லிமிட்டெடு போஸ்டிங் தான் அதை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம். இப்போதைக்கு இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நம்ம கம்யூனிட்டி குரூப்பில் அனுப்புகிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி அது கூட வந்து கேஒய்சி எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் எனக்கு WhatsApp இல் சென்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் டைரெக்டாக வந்து நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன். இதுதான் விஷயம். ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, இப்போ நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து ஸ்டேட் லீடராக வரீங்கன்னா அடுத்த டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்கள வந்து ஸ்டேட் லீடராக கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணலாம். ஸ்டேட் லீடர் ஃபில் பண்ணிட்டோம்னா அடுத்து டிஸ்ட்ரிக்ட் லீடரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.